ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லக்னோவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் வந்து லக்னோ அணி வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. சன்ரைசர்ஸ் வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஒரு விளையாட்டு அப்படிங்கிறப்ப வெற்றி தோல்வி வந்து சகஜம்தான். அந்த மாதிரி சூழலில் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியினுடைய உரிமையாளர் வந்து கே எல் RAHUL-ஐ வந்து திட்டினது பெரிய அளவில் வந்து இப்போ வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. ஜென்ரலாக வந்து ஒரு ஓனர் அப்படிங்கிறப்ப வருவாங்க, மேட்சை பார்ப்பாங்க, ஒரு வேளை ஜெயிச்சா வந்து சந்தோஷப்படுவாங்க, தோத்தா கூட வந்து பெருசாக ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. ரைட் ஓகே அடுத்த நாள் ஆடுங்கிற மாதிரி இந்த மாதிரி தான் வந்து பேசுவாங்க. பட் முதன் முறையாக ஐபிஎல் வரலாற்றிலே வந்து ஒரு ஓனர் வந்து ஒரு ரூம்குள்ளே வச்சு திட்டுறாங்கன்னா அது யாருக்குமே தெரிய போகிறது கிடையாது. பட் பொது வெளியில் கேமராலாம் வந்து இருக்குது. ஒரு கிரவுண்டுக்கு வந்து என்ன ஆடுறீங்க, அவங்க எப்படி ஆடுறாங்க, நீங்கள் எப்படி ஆடிட்டு இருக்கீங்க, எப்படி ஆடினா எப்படி பிளே ஆஃப் போகிறது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து ஓனர் வந்து திட்டிருப்பார். இதனால வந்து கே எல் RAHUL பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பார். இப்போ இந்த விஷயம் வந்து பெரிய அளவு சர்ச்சையாக மாற இப்போ கௌதம் கம்பீர் வந்து இது சம்மந்தமாக கருத்து தெரிவிச்சிருக்காரு. கம்பீர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கே எல் RAHUL ஒன்றும் உங்களுடைய அடிமை கிடையாது, உங்களுடைய டீம் தான், நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எல்லாமே வந்து ஓகே தான். பட் அதுக்காக வந்து ஒரு டீமை ஆடும் பொழுது இப்போ கேகேஆரே எடுத்துக்கோங்க, நல்லா தான் வந்து ஆடினாங்க. பட் வந்து சில கேமில் பஞ்சாபுக்கு அகேன்ஸ்டாக வந்து சொதப்புனாங்க. இரநூத்தி அறுபது கிட்ட அடித்த போதிலுமே கூட வந்து அவங்க வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கேமுங்கிறப்ப அதுதான், அந்த ஒரு அந்த ஒரு மூணு மணி நேரத்தில் எப்படி டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து மாறும். அதனால் எல்லா டீமும் வந்து எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சுக்கிட்டே வந்து இருக்க முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறது ரொம்ப தப்பு. RAHUL வந்து உங்கள் அடிமை கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா எந்த கேப்டனுமே உங்கள் ஃப்ரான்ச்சைஸில் ஆடுறதுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லது, உங்கள் ஃப்ரான்ச்சைஸ்க்கும் வந்து நல்லது. முதல்ல நீங்கள் வந்து RAHUL கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரிலாம் செஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.